பிரதமரின் அண்மைய பாகிஸ்தான் பயணத்தின் போது மலேசிய செய்தியாளர்கள் அங்கு பரபரப்பான சில மணி நேரங்களை எதிர்கொள்ளும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டனர். அக்டோபர் 2 முதல் 4 வரை செய்தி சேகரிப்பு பணி முடிந்து சனிக்கிழமை நாடு திரும்ப கிளம்பிய போது அச்சம்பவம் நிகழ்ந்தது. முன்னாள் பிரதமர் இம்ரான் கானின் ஆதரவாளர்கள் நடத்தும் மாபெரும் போராட்டத்தை முறியடிக்கும் முயற்சியில் ஆயுதமேந்திய பாகிஸ்தான் இராணுவமும் போலீசும் முக்கிய நெடுஞ்சாலைகளையும் மற்ற சாலைகளையும் போக்குவரத்துக்கு மூடியதே அப்பிரச்சினைக்கு காரணம். வழக்கமாக இஸ்லாமாபாத்தில் நாங்கள் தங்கும் ஹோட்டலிலிருந்து விமான நிலையம் செல்ல 30 நிமிடங்கள் தான் பிடிக்கும். ஆனால் இம்முறை கிராம சாலைகள், சிற்றூர் சாலைகள் ஆகியவற்றை மாற்று சாலைகளாக பயன்படுத்தும் நிலைக்கு தள்ளப்பட்டு சுமார் 3 மணி நேரங்களுக்கு பிறகே விமான நிலையம் சென்றடைந்தோம் என மலேசிய செய்தியாளர்கள் கூறினர். விமான நிலையத்திற்கு போகும் வழியில் மழை ஒரு பக்கம், இரவு நேரம் மறுபக்கம், போதா குறைக்கு கரடு முரடான பாதைகள், மேடு பள்ளங்கள், சுடுகாட்டு பாதைகள் போன்றவற்றை கடந்து சென்ற அனுபவத்தை மறக்க முடியாது என அவர்கள் தெரிவித்தனர். எல்லா சவால்களையும் கடந்து குறித்த நேரத்தில் விமான நிலையம் சென்றடைய உதவிய தூதரக அதிகாரிகளுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் மலேசிய செய்தியாளர்கள் நன்றியும் தெரிவித்துக் கொண்டனர். பாதிக்கப்பட்டவர்களில் பெர்னாமா, RTM, TV3, Astro Awani செய்தியாளர்களும் அடங்குவர்.
கடா மக்களே, GM Indians பெருமையுடன் வழங்கும் கடா குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ 9லிருந்து 13 அக்டோபர் வரை டேவான் ஹாக் டெக் சு, சுங்கை லாலாங், சுங்கை பத்தானியில் 100க்கும் அதிகமான பூத்களில் திரும்பிய பக்கமெல்லாம் sale, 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 big discount.
Klang பண்டமாரானில் இந்தியருக்கு சொந்தமான பங்களா வீட்டிலிருந்து 6 லட்சம் ரிங்கிட் மதிப்பிலான பொருட்களை கொள்ளையிட்ட ஆயுதமேந்திய கும்பல் போலீசிடம் சிக்கியுள்ளது. இதுவரை 8 பேர் கைதாகியுள்ளதாக போலீஸ் வட்டாரத்தை மேற்கோள் காட்டி பிரித்தா ஹரியான் செய்தி வெளியிட்டுள்ளது. கைதான முதல் சந்தேக நபரான 23 வயது இளைஞன் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் அவனது சகா கிள்ளானில் சிக்கினான். மேலும் துப்பு துலங்கிய போலீஸ் நெகிரி செம்பிலானில் வைத்து இன்னும் அறுவரை கைது செய்தது. கொள்ளையின் போது பயன்படுத்தப்பட்டதாக நம்பப்படும் பாராங்கத்திகள் உள்ளிட்ட ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. எஞ்சியவர்களையும் தேடிப்பிடிக்கும் பணிகளை போலீஸ் தீவிரப்படுத்தியுள்ளது. வியாழக்கிழமை அதிகாலை 5 மணிக்கு நிகழ்ந்த அச்சம்பவத்தில் 2 கார்களில் வந்த 10 முதல் 12 முகமூடி கொள்ளையர்கள் சுவரேறி குதித்து வீட்டுக்குள் நுழைவது CCTV கேமராவில் பதிவானது. கொள்ளையன் ஒருவன் பாராங்கத்தியால் வெட்டியதில் அவ்வீட்டைச் சேர்ந்த 37 வயது நபருக்கு தோளில் தையல்கள் போடப்பட்டன. ரொக்க பணம், நகைகள், சாமி சிலைகள் என கொள்ளையிடப்பட்ட பொருட்களின் மொத்த மதிப்பு 6 லட்சம் ரிங்கிட் ஆகும்.
கோலாலம்பூர் மலூரியில் 21 வங்காளதேசிகள் கைதாகியிருப்பதை அடுத்து விளையாட்டு வீரர்கள் போர்வையில் வெளிநாட்டவர்களை இந்நாட்டுக்குள் கடத்தி வந்த கும்பலின் நடவடிக்கை முறியடிக்கப்பட்டது. 21 முதல் 33 வயதிலான அவர்கள் அனைவரும் கடந்த வியாழக்கிழமை கைதாகினர். தற்காலிக வேலை பெர்மிட்டை பயன்படுத்தி அக்கும்பலை இயக்கி வந்த 3 ஆடவர்களும் அவர்களில் அடங்குவர். அதிகாரிகளை ஏமாற்றுவதற்காக வரும்போதே அனைவரையும் விளையாட்டு உடையில் அழைத்து வருவது, போலி என நம்பப்படும் போட்டிக்கான அழைப்புதல் மற்றும் அட்டவணையை உடன் கொண்டு வருவது என படு சாமர்த்தியமாக அக்கும்பல் செயல்பட்டு வந்துள்ளது. அப்படி கள்ளத்தனமாக அழைத்து வர ஒரு தலைக்கு 2000 முதல் 5000 ரிங்கிட் வரையில் கட்டணம் வசூலிக்கப்படுவதும் தெரிய வந்துள்ளது. கைதான அனைவரும் நெகிரி செம்பிலான் லெங்கேங் குடிநுழைவு தடுப்பு முகாமுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். விசாரணைக்கு உதவுவதற்காக 2 உள்ளூர் ஆடவர்களும் அழைக்கப்பட்டுள்ளனர்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
சபா கினபாலு மலையிலிருந்து இறங்கும் போது காயமடைந்த தைவான் நாட்டு மலையேறியை தீயணைப்பு மீட்பு படையினர் காப்பாற்றி கீழே கொண்டு வந்தனர். ஞாயிற்றுக்கிழமை காலை மலையிறங்கும் போது 44 வயது அவ்வாடவருக்கு காலில் காயம் ஏற்பட்டது. இடது கணுக்காலில் சுளுக்கு ஏற்பட்டு அவரால் நடக்க முடியாமல் போகவே மலைக்காவலர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. பின்னர் தீயணைப்பு மீட்புக் குழுவும் வந்து சேர அவருக்கு முதலுதவி அளிக்கப்பட்டு ஸ்ட்ரெச்சர் மூலம் கீழே கொண்டு வரப்பட்டார். பிற்பகல் 3 மணி அளவில் மலை அடிவாரம் வந்ததும் ஆம்புலன்ஸ் வண்டியில் ஏற்றப்பட்டு சிகிச்சைக்காக அவர் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டார்.
பச்சை டின்னே மஞ்ச மூடி, பச்சை டின்னே மஞ்ச மூடி.
மலேசியா மக்களே, 24 வருடமாக உங்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்கும் இந்த விளம்பரம் தீபாவளியை நினைவுறுத்தும். இந்த குரலுக்கு சொந்தக்காரர் யார்? கண்டுபிடிப்பவர்களுக்கு 10,000 மதிப்புள்ள ரொக்கம். மேல் விவரங்களுக்கு www.enrico.com.my என்ற அகப்பக்கத்தை நாடுங்கள்.
பஹாங் லிப்பிஸில் உணவகம் ஒன்றின் பணியாளர் துடைப்பத்தால் பானையை கழுவும் வீடியோ வைரலாகி பலரை முகம் சுளிக்க வைத்துள்ளது. உணவகத்திற்கு வெளியே நீண்ட துடைப்பத்தால் அவர் பானையை தேய்த்து கழுவுகிறார். கம்யூனிட்டி அனா அனா லிப்பிஸ் என்ற முகநூல் பக்கத்தில் பதிவேற்றப்பட்ட 2 வினாடி அவ்வீடியோவை பார்த்த வலைத்தளவாசிகள் தங்களின் கோபத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். வாடிக்கையாளர்களின் பாதுகாப்பு மற்றும் ஆரோக்கியத்தை உறுதி செய்ய அதிகார தரப்பு உடனடியாக விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர். சம்பந்தப்பட்ட உணவகம் லிப்பிஸ் நகரில் உள்ளதாக கூறப்படுகிறது.
பாகிஸ்தானின் கராச்சி நகரிலுள்ள ஜின்னா அனைத்துலக விமான நிலையம் அருகே ஏற்பட்ட வெடிப்பில் இருவர் கொல்லப்பட்டு 10 பேர் காயமடைந்துள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை இரவு நிகழ்ந்த அச்சம்பவத்துக்கான காரணம் தெரிய வரவில்லை. என்றாலும் அத்தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுக் கொள்வதாக பலூச்சிஸ்தான் பிரிவினவாத ராணுவம் BLA அறிக்கை வாயிலாக தெரிவித்துள்ளது. பொறியியலாளர்கள் உள்ளிட்ட சீன பிரஜைகளை குறிவைத்து அத்தாக்குதல் நடத்தப்பட்டதாக BLA கூறியது. வடமேற்கு பாகிஸ்தான் பிரதேசமான பலூச்சிஸ்தானின் சுதந்திரத்திற்காக போராடி வரும் அக்கும்பல் சீன நிலைகளை குறிவைத்து அவ்வப்போது தாக்குதல்களை நடத்தி வருகிறது. பலூச்சிஸ்தானில் இயற்கை வளங்களை சுரண்டுவதில் இஸ்லாமாபாத்துக்கு பெய்ஜிங் துணை நிற்பதே BLAவின் குற்றச்சாட்டாகும். அப்பகுதியில் பணிபுரியும் சீன நாட்டவர்களையும் கராச்சியில் உள்ள சீன பேராளரகத்தையும் BLA ராணுவம் ஏற்கனவே தாக்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
Assalamualaikum kepada semua. Nama saya Syahul Hamid bin Rauter Muhammad Wawa. Nama restoran saya Restoran Syahul. Saya menceburi dalam bidang perniagaan ni sebab family saya memang asal-usul semua dalam perniagaan. Jadi saya pun memang berminat dari kecil lagi dalam perniagaan. Bila kita dah cukup syarat dia, terlalu amat mudah untuk mendapatkan pembiayaan daripada Bank Rakyat ni. Saya menghubungi pegawai yang berkenaan. Dia telah datang ke restoran saya. Dia orang dah periksa tentang perniagaan saya dan semua bank statement saya. Alhamdulillah, pembiayaan saya sebanyak RM50,000 telah diluluskan. Saya syorkan pada siapa-siapa yang nak buat pembiayaan di Bank Rakyat ni supaya cuba dulu buat pembiayaan ni. Kalau rasa tak pasti, hubungi saja direct di Bank Rakyat, cawangan masing-masing yang terdekat. Saya amat berterima kasih kepada Bank Rakyat, kepada YB Datuk Ramanan. Saya amat berterima kasih kerana bantu kaum India dan India Muslim. Terima kasih Bank Rakyat. Bank Rakyat adalah bank pilihan anda.